இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா princess cut blouse, அதாவது பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் இந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு சைடு, இது வந்து சென்டர், சரிங்களா? இந்த மாதிரி சென்டரில் இந்த மாதிரி வரும், சைடில் இந்த மாதிரி பீசஸ் வரும், சரிங்களா? இது வந்து பிரின்சஸ் மாடல், அதாவது இது எப்படி தைக்கணும், இந்த பார்ட் வந்து இதில் எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். வெறும் அடிச்சுலாம் எதுவும் திருப்பலை. ஒரு இது ஒரிஜினல், இது லைனிங், இது அப்படியே இப்படி அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு ரெண்டு பீஸும் வந்து அதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ்ஸு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃப்ரண்ட்டு அந்த சென்டர் வரக்கூடிய பீஸ் மட்டும் என்ன பண்ணியிருக்கிறோன்னா அதை தச்சு திருப்பி இருக்கிறோம். அதை கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே தச்சு லைனிங்கை வச்சு கால் இன்ச் தச்சுட்டு அப்படியே திருப்பி இருக்கிறோம். அப்படி திருப்பும் பொழுது ஸ்டிப்னஸாக இருக்கணுன்றதுக்காக நடுவில் மட்டும் ஒரு பீஸ் கொடுத்துருக்குறோம். நீங்கள் இதில் பார்த்தா தெரியலாம், உள்ள நடுவில் ஒரு பீஸ் இருக்கும். இது வந்து திக்னஸான துணின்றதால சென்டரில் பீஸ் போகிற மாதிரி நம்ம வந்து லைனிங் பீஸ் கொடுத்து நம்ம அப்படியே அடித்து திருப்பி இருக்கிறோம். நமக்கு இந்த இங்கே திக்னஸாகவும் இருக்கும், நல்லா ஃபினிஷிங்காகவும் இருக்கும். இதே நீங்கள் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி சென்டரில் கிளாத் கொடுத்து தைக்க முடியாது. ஸோ நீங்கள் கேன்வாஸ் வச்சு நீங்கள் தைச்சி திருப்ப வேண்டியதாக இருக்கும். கேன்வாஸ் வச்சு தான் தைக்கிற மாதிரி இருக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால். இல்லைன்னா நீங்கள் பைப்பிங் அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பீடிங் ஒர்க் எதாவது பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி வேணால் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் அதுக்கு மேலே ஒரு பீடிங் வைக்க போகிறீங்க, ஒரு ஆஃப் இன்ச் பீடிங் வைக்க போகிறீங்கன்னா லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் அப்படியே சாதாரணமாக அடித்து திருப்பிட்டு அதில் நீங்கள் வந்து பீடிங் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து டிப்ஸு, சின்ன சின்ன டிப்ஸை நம்ம நடுவில் நடுவில் வீடியோவில் சொல்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா இது வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கழுத்து முடிச்சிட்டோம். கழுத்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மீதெல்லாம் ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இந்த ரெண்டு பீஸும் ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த சைடோடைய பீஸ் இது, சரிங்களா? இப்போ இந்த சைடோடைய பீஸு இதை வந்து இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சு நம்ம எப்பவுமே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இங்கேருந்து தான் இதுவும் ஸ்டார்ட் பண்ணணும், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அதை கவனத்தில் வச்சுங்க. அப்புறம் எக்காரணத்து கொண்டும் இந்த துணியை இழுக்கவே கூடாது. இந்த துணியை லைட்டாக டைட் பண்ணிக்கணும், லைட்டாக இழுத்த மாதிரி வச்சுக்கணும். இது வந்து குளிர் விட்டு தைக்கணும். அப்போ அப்படி தைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வரும். பாருங்கள், இப்போ நான் வச்சு கூட காட்டுறேன், தைக்கிறதுக்கு முன்னாடி வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டே வரீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே தைச்சிட்டே வரீங்க. இந்த பாருங்கள், இப்படி தைச்சிட்டே வந்தீங்கன்னா இங்கே லைட்டு பெண்டு வரும். இந்த பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சுங்களா? இப்படி வச்சு பார்க்கும்போது கரெக்டாக வந்துருச்சு. தைக்கும்பொழுது என்ன ஆகும்னா இது இழுத்துறது, இது இழுத்துக்கிறதால என்ன ஆகும், எக்ஸ்ட்ரா வர மாதிரி தெரியும். ஆனால் அது எக்ஸ்ட்ரா இல்லை, கரெக்டான அளவு தான். தைக்கிற மெத்தடுன்னு இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம ஆஃப் இன்ச் கரெக்டாக வச்சு தைச்சிக்கிறோம். அதாவது குளிர் விட்டு தைக்கணும், இதான் இழுத்த மாதிரி தைக்கணும். இந்த ரவுண்ட் ஷேப் வர இடத்துல ஆப்போசிட்டாக இருக்கிறதால என்ன செய்யணும்னா அதை பாருங்கள், ஊசியை குத்திட்டு இந்த பாருங்கள், நல்லா ஊசியை குத்திட்டு லைட்டாக மிதியை தூக்குன மாதிரி லைட்டாக தூக்கிட்டு இப்படி திருப்பிங்க. திருப்பி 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 தைங்க. அப்போ தான் கேப் விட்டு கேப் விட்டு தைக்கும்போது ஃபினிஷிங்காக வரும். இப்போ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள்.
பார்த்தீங்களா, ஆஃப் இன்ச் கரெக்டாக ஆஃப் இன்ச் நம்ம பிடிக்கணும். பாருங்கள், சரியாக வந்துருச்சுங்களா? இதில் வந்து நம்ம ரெண்டு தையல் போடணும், ஒரு தையலை விட்டுறக்கூடாது, ரெண்டு தையல் போடணும். இப்போ நம்ம இந்த மாதிரி தைச்சிட்ட பிறகு இது என்ன செய்யணுன்னாக்கா, இந்த மாதிரி பெண்டு ஷேப்லாம் வர்றதால ஷேப் வந்து பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் இருக்கணும்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விடணும். நீங்கள் இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும். இதில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். சரி, உங்கள்கிட்ட ஓவர்லாக் இல்லை அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கவர் பண்ணியும் தைக்கலாம். அதை நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவுடைய லிங்க்கு கூட நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பிரின்சஸ் ப்ளவுஸ்லாம் எப்படி தைக்கணும்னு சொல்லி போட்டிருக்கிறோம் ஆல்ரெடி. அந்த மாதிரி நீங்கள் வந்து தைக்கலாம். அது கொஞ்சம் வேலைப்பாடு அதிகம்னு வைங்களேன், அது கூட தைக்கலாம் கவர் பண்ணி தனித்தனியாக, அதை ஒரிஜினல் தனியாக லைனிங் தனியாக தைச்சி அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணணும். அப்படி அட்டாச் பண்ணும்போது இந்த ஃபுல்லாக கவர் ஆகிடும். அந்த கப்பு வச்சு தைக்கிற மெத்தட் அது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடுன்னு வைங்களேன். ஈஸியாக நம்ம சிம்பிளாக தைச்சிடலாம். தைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் இதில் கட் பண்ணி விட்டுட்டு ஓவர்லாக் போட்டுக்கணும். ரெண்டாவது என்னென்னு சொன்னாக்கா, நீங்கள் ஒரு காட்டன் மாதிரியான துணியில் தைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டாலே போதும், நீங்கள் ஓவர்லாக் போட தேவையில்ல, உங்களுக்கு பிசுறு வராது. ஸோ சில கிளாத்லாம் வந்து பிசுறு கிளம்பும் இல்லைங்களா? இப்போ இந்த கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா பிசுறு எடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் இதில் கம்பல்சரி நம்ம ஓவர்லாக் போட்டே ஆகணும். இந்த கட்டிங்லாம் எதுக்கு பண்ணோன்னு சொன்னாக்கா அந்த ஷேப் கரெக்டாக வர்றதுக்காக. இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நீங்கள் சரி பண்ணிங்கன்னா பர்ஃபெக்ட் ஷேப் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், ஃபினிஷிங் வரும், நல்லா ஷேப்பாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து கரெக்டான பர்ஃபெக்ட் ஷேப் வந்துடும் நமக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணோம். இப்போ சேம் அதே மெத்தடில் இதையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி தான் இந்த துணியை தான் இழுக்கணும், இந்த துணியை இழுக்கக்கூடாது, அது பார்த்துங்க. இப்போ இதுலேயும் வந்து நம்ம ரெண்டு ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ண மாதிரியே குட்டி குட்டியாக இப்போ பார்த்தீங்கன்னா princess cut blouse வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். நல்லா இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அயன் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இதை பாருங்கள், இதில் வந்து நீங்கள் இன்னும் கப்பு வச்சு தைச்சிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நம்ம இப்போ கப்பு தைக்கல, நார்மலாக தைச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி தைச்சிட்ட பிறகு இப்போ இங்கே வந்து கவர் பண்ணி தைக்கணும், சரிங்களா? இப்போ இது வந்து பாருங்கள், ஷேப்பே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ இதில் வந்து நம்ம ஒரு பட்டி கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பேக் பார்ட் எடுத்துங்க.
இப்போ நம்ம பேக் பார்ட் எடுத்துக்கிட்டோம். பேக் பார்ட்டில் சைடு வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறீங்க. நம்ம நார்மலாக எப்படி ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எடுப்போமோ அதே மெத்தட் தான் இங்கே. அதே மாதிரி சென்டர், இந்த சென்டர் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இந்த சென்டர் இருக்கும் இல்லைங்களா, இந்த சென்டரை கனெக்ட் பண்ணி இப்படி வச்சிங்க. சென்டர் கனெக்ட் பண்ணி வச்சுட்டு இங்கே அக்கிள்கிட்ட சரியாக வச்சிங்க. இப்படி வச்சுட்டு இங்கே எவ்வளோ எக்ஸஸாக இருக்குன்றதை பார்த்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ எக்ஸஸாக இருக்குது, அதை அப்படியே மடிச்சிங்க. இது பாருங்கள், இப்போ இங்கே வந்து இவ்வளோ எக்ஸஸாக இருக்குது. அதே சேம் மெஷர்மெண்ட்டு இந்த சைடும் வந்து இப்படி மடித்து போட்டு என்ன செய்யணும்னா எடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம். இப்போ நீட்டாக ஒரு பால்சன் பட்டி மாதிரி கொடுக்குறதுக்காக கிளாத் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கிளாத் எடுத்துருக்கிறேன் ஜாயிண்ட் போட்டு. இப்போ அப்படியே வந்து திருப்பி என்ன செய்யணும்னா இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். இப்போ இந்த மாதிரி மடித்து ஓரத்தையல் போட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு அளவில் இருக்கிற மாதிரி இந்த துணியை மடிச்சிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மடித்து தையல் போட்டுக்கலாம். நீங்கள் ஹெம்மிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம், தையல் போட்டாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தைச்சிட்டோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரியும் இது வந்து இந்த பக்கம் பார்த்த மாதிரியும் ஸ்டிச் பண்ணணும். இப்படி மடித்து வச்சு தைச்சிடக்கூடாது. அதே மாதிரி இந்த ஆமோல்ட்டையும் இங்கே எந்த மெத்தடில் மடித்தோமோ அதே மெத்தடில் தான் இந்த சைடும் மடிக்கணும். ஒரே சைடில் மடிச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி மடித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், princess cut blouse வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணி சைடு ஸ்லீவ்லாம் ஏற்றிட்டோன்னு சொன்னாக்கா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் எப்படி கவர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நம்ம இந்த மாதிரி அடித்து திருப்பிட்டோம், ஆனால் இந்த ஃபுல்லாக பிசரெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஒரு த அது சுடிதார் மாடலில் நம்ம எப்படி கவர் பண்ணி தைப்போமோ அந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ஷோல்டர் எப்படி தைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.